இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை நாள் அன்று சனி பெயர்ச்சி. ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோயிலில் காலையில் எட்டரை மணிக்கு சனி பெயர்ச்சி விழா தொடங்கும். மறக்காமல் வாய்ப்புள்ளவங்க கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம், எந்த ஒரு கட்டணமும் இல்லை. கோயிலுக்கு வரத்துக்கோ சுவாமி அந்த யாகத்தில் உட்கார்றதுக்கோ கட்டணம்லாம் இல்லை. சங்கல்பம் பண்ணுறதுக்கு மட்டும் கட்டணம், பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த சனி பெயர்ச்சியில் நாம் ஆஞ்சநேயரோட மூலிகை தாயத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், கொடுக்குறோம். இது வந்து நாலே நாலு ராசிக்காரங்க மட்டும்தான் இந்த தாயத்தை நாங்கள் ரெடி பண்ணுறோம். யாருன்னா கும்பராசி, மீனராசி, மேஷராசி, சிம்ம ராசி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த தாயத்தை கட்டிக்கலாம். இந்த தாயத்தோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு பாதுகாப்பு. வீண் செலவுகள் வராது, நஷ்டங்கள் வராது. இதன் மூலிமா என்ன மாதிரி நீங்கள் கொடுக்குற பணத்தை நாங்கள் என்னென்ன பண்ணுறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற பணத்தில் தான் கோவிலுக்கான பூஜைகள் நடக்கும். ஓகேவா? இந்த சனி பெயர்ச்சிக்கான பூஜைகள், சனி பெயர்ச்சியில் வர பக்தர்களுக்கு அன்னதானம் நடக்கும். ஓகேவா? ஹோமங்கள் நீங்கள் இந்த கொடுக்குற காசில் தான் நடக்கும். ஸோ குருமார்களுக்கு வஸ்திரதானமும் நீங்கள் கொடுக்குற காசில் தான் நடக்கும். அதே போல் இதுக்கு பணம் கட்டுறவங்களுக்கு ஒரு சூட்சம வழிகள் நான் சொல்லியிருக்கோம். மறக்காமல் அதை கடைபிடிச்சிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அதன் மூலிமா நிறையா மாற்றங்கள் நடக்கும், அதை தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஒரு சில பொருள்கள் நாங்கள் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். அது ஏதாவது நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருங்க. சுவாமி, நான் எனக்கு கோயிலுக்கு வரும்போது ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னீங்களே, அது என்ன பொருள் நான் எடுத்துகிட்டு வரணும்? பணம் கட்டினவங்க, அதாவது இந்த தாயத்துக்காக பணம் கட்டினவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இணைஞ்சி ஒரு பொருள் கொண்டு வரணும். ஓகேவா? அது என்ன பொருளுங்கிறது எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இந்த மாதிரி pariharam யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, நாம் தான் பண்ண போகிறோங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பாருங்கள். அதே போல் சமயத்திலே வந்து பார்த்தீங்களா வன்னி சமயத்தை தான் வச்சு நாங்கள் பண்ணுறோம். மற்ற சமத்தும் இருக்கும், வன்னி சமத்து அதிகம் இருக்கும். புரியுதுங்களா? இந்த சனி பெயர்ச்சி இந்த தாயத்து வாங்குற குடும்பத்தாரை வரிசையாக உட்கார வச்சு அவங்களுக்கு வன்னி சமத்தை கொடுத்து அதில் வச்சு தான் ஹோமமே நடக்க போகுது. புரியுதுங்களா? அந்த ஹோமம் பண்ணுறது உட்காந்து நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. சரிங்களா? அதனால் இந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் குடும்ப நலனுக்காக, உங்களோட குழந்தைகளோட படிப்புக்காக, உங்கள் குழந்தையோட ஹெல்த்துக்காக, இல்லை உங்கள் உங்களுக்கு ஹெல்த்துக்காக, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பயப்படுத்தலை, ஒரு பாதுகாப்பு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஒரு சில விஷயம்லாம் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் இது. நம்ம கோவிலில் மேற்கு பார்த்து ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். ஆஞ்சநேயரோட அனுமதியோடு தான் இந்த தாயத்தை நம்ம பண்ணுறோம். அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? அதனால் எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் இருபது பேர் புக் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இன்னும் ஒரு இருபத்தி நாலு பேர் தான். உங்கள் குடும்பத்தில் இந்த இருபத்தி நாலு பேர் ஒருத்தராக கூட இருக்கலாம். உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு. ஓகேங்களா? நீங்கள் கொடுக்குற பணத்தில் என்னென்ன நடக்குங்கிறத நீங்கள் லைவாக வீ பார்த்துக்கலாம். ஓகேவா?